நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, TNPSC group four exam கடந்த ஜூன் மாதம் நடைபெற்றது. இதற்காக ஒரு பாஞ்சு லட்சம் பேர் இந்த எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. இதற்கான ரிசல்ட் எப்போது அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நல்லா எழுதினவங்க ஒரு எதிர்பார்ப்போடு காத்துட்ருப்பீங்க. அதற்கு பதில் அளிக்கும் விதமாக தான் இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணியிருக்கேன். நண்பர்களே, இந்த group four result வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வந்து வெளியாக போகுது. ஆனால் அவங்க வந்து தேதி வந்து மென்ஷன் பண்ணல, ஜென்ரலாகவே வந்து மாதத்தை சொல்லியிருக்கிறாங்க. இதை நீங்கள் எங்கே போய் செக் பண்ணலான்னா அவங்களுடைய வெப்சைட்லேயே போயிட்டு டைரெக்டாக வந்து நீங்கள் இந்த இன்ஃபர்மேஷனை வந்து பார்க்கலாம். அதேமாதிரி வரப்போகின்ற வீடியோலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரியாக, அதாவது ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கே வந்து பார்த்தோன்னா நம்ம எவ்வளோ எக்ஸ்பெக்டடாக கட் ஆஃப் மதிப்பெண்கள் வரும் அப்படின்ற மாதிரி பதிவிட போகிறோம். தவறாமல் பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.